வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சுங்க வீடியோ போட்டு. அப்படியே ஒரு ஒரு நாளாக அப்படியே தள்ளினே போயிடுச்சு. இன்றைக்கி எப்படியாவது வீடியோ போட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம் மாடிக்கு. வெயில் வந்து கொளுத்த ஆரம்பிச்சிருச்சு. பரவாயில்ல, இந்த வந்தாச்சு, எப்படியாவது வீடியோ எடுத்து முடிச்சிடலாமேன்னு சொல்லி இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வெயிலுக்கு என்ன செடியெல்லாம் நம்ம வளர்க்கலாம் அப்படின்றத தான் நான் வந்து யோசிச்சு கொஞ்சம் விதைகள்லாம் விதைக்கலாம் அப்படின்ற இந்த வெயிலை தாக்கு பிடிச்சி வர மாதிரி செடிகளை தான் நான் இப்போ வந்து விதைக்க போகிறேன். அதில் ஒரு செடி மட்டும் வெயில் வந்து சுத்தமாக அதுக்கு ஆகாது. ஆனாலும் நம்மளுக்கு அது வேணும் இல்லையா, ரொம்ப முக்கியமாக தேவைப்படும். கடையிலையுமே வந்து அதை ரொம்ப டபுள் மடங்கு காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். அதனால அதை மட்டும் கொஞ்சம் ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லி அந்த விதையும் எடுத்துகிட்டு வந்துருக்கு. வேற ஒன்றும் இல்லைங்க, கொத்தமல்லி தான். அது வந்து ரொம்ப அந்த வெயில் காலத்தில் வந்து அது வராது. நம்மளுக்கும் கடையிலையும் வந்து அதை ஈஸியாக வாங்க முடியாது. ஏன்னா வெயில் கிளைமேட்டுக்கு அது வந்து தாக்கு பிடிச்சி வராது. அதனால அதையுமே கொஞ்சம் ட்ரை பண்ணலாமேன்னு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். சரி வாங்க, என்னென்னலாம் நான் எப்படி விதைக்க போகிறேன்றதை பார்க்கலாம். நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிற விதைகள்லாம் அந்த டப்பாக்குள்ளே இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து முள்ளங்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், வெள்ளை முள்ளங்கி. சும்மா ஒரு அஞ்சாறு விதை போட்டு விடலாமே அப்படின்னு சொல்லி. கத்திரிக்காய் நம்ம தோட்டத்தில் ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருந்துகிட்டு இருக்கிற கத்திரிக்காய் தான் இது. இப்போ வந்து பழுக்க வச்சு நான் விதைக்கு தயார் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த விதையும் கொஞ்சம் தூவி விட போகிறேன். அடுத்து வந்து அவரைக்காங்க. அவரைக்காவும் இது வந்து செடி அவரை, அதனால இதுவுமே வந்து பரவாயில்ல, ஓரளவுக்கு வரும். அடுத்து இந்த விதை வந்து இது கனகாம்பரம் செடிங்க, கனகாம்பரம் விதை. இதையுமே வந்து நான் போட்டு விட போகிறேன். இந்த விதை வந்து கொத்தவரங்காங்க, கொத்தவரங்காவும் கொஞ்சம் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இது வெண்டைக்காய். பச்சை கலர் வந்து பூசினதுனால ரொம்ப பச்சையாக இருக்குது. ஆனால் இதனுடைய கலர் வந்து இந்த கலரே கிடையாது. விதைக்கு கூட சாயம் பூச ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம மக்கள். பாருங்க. இப்போது நான் வந்து எதில் விதைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் கொட்டாங்குச்சியில் தாங்க விதைக்க போகிறேன். கொட்டாங்குச்சிக்கு ஒரு தன்மை இருக்குது. என்னென்னா, நம்ம ஊற்றக்கூடிய தண்ணிகளெல்லாம் உறிஞ்சிக்கும் இந்த கொட்டாங்குச்சி. அதனால் மண்கலவை வந்து எப்போவுமே ஈரப்பதமாக இருக்கிறதுக்கு உதவி செய்யும். நம்ம விதைகளை வந்து கொட்டாங்குச்சி மூலியமாக வளர்த்துட்டு விதை போட்டு வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம வேறு ஏதாவது ஒரு பார்ட்டில் நட்டுக்கலாம். ஆனால் கொ இந்த வெ கிளைமேட்டுக்கு, வெயில் அதிகமாக இருக்கிற கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி கொட்டாங்குச்சியில் நீங்கள் வந்து விதைகளை விதைச்சிருங்க. முளைஞ்சி வந்ததுக்கப்புறமா வேறு எதுலையாவது நீங்கள் வந்து தேவைப்படுற இடத்துல தேவைப்படுற பார்ட்டில் வந்து நட்டுக்கோங்க, நல்லா வரும் செடி. இப்போ நம்ம இதில் தான் நம்ம ட்ரை பண்ண போகிறோம், விதைகளெல்லாம் போட போகிறோம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி மூணு கன்று இருக்கும் இல்லைங்களா, இதில் ஏதாவது ஒரு கண்ணை வந்து நீங்கள் வந்து ஹோல்ஸ் பண்ணி விட்ருங்க, போதும், அவ்வளோதான்.
நம்மக்கிட்ட கொட்டாங்குச்சி கஷ்டமே கிடையாது. எல்லா வீட்லேயுமே இது இருக்கக்கூடிய ஒரு பொருள். இப்போ நம்ம விதைக்கணுமே, என்ன பண்ணுறது, ஏதாவது ஒரு அதுக்கான ஒரு பார்ட்டை நம்ம ரெடி பண்ணிட்டுலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கொட்டாங்குச்சி கூட நீங்கள் வந்து செடி விதைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். சரி வாங்க நம்ம என்ன பண்ணலான்னு பார்ப்போம். அடுத்து இங்கே பாருங்கள், இதில் வந்து ரெண்டு மண் இருக்குன்னு நினைக்காதீங்க. இது ஃபுல்லாகவே வந்து கோகோபீட் தான், மண்ணே கிடையாது. இது வந்து கோகோபீட் மண் எல்லாம் மிக்ஸ் பண்ண ஒரு மண் கலவை. இது வெறும் கோகோபீட் மட்டும்தான். இதை வந்து நான் எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னா, தனியாக விதைக்கிறதுக்கு இந்த கோகோபீட் மட்டும்தான் நான் போட போகிறேன். மண்ணே கிடையாது தனியாவுக்கு. ஏன்னா இதில் விதைச்சோம்னா தனியா நல்லா சீக்கிரமாக முளைஞ்சி வருது, நல்லாவும் ஹெல்த்தியாகவும் இருக்குது. அதனால தனியாவை நான் இதில் தான் விதைக்க போகிறேன், அதாவது கொத்தமல்லி. இப்போது மற்றதுக்கெலாம் இந்த மண் கலவையை நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி விதைக்கும் போது நம்மளுக்கு வந்து மண் கலவை கூட வந்து அதிகமாக தேவைப்படாது. கொஞ்சமாக மண் இருந்தாலுமே போதும். நம்ம ஈஸியாக அந்த கொட்டாங்குச்சியில் நிரப்பிடலாம். அவ்வளோதாங்க, போட்டோம். அடுத்து நான் வந்து ஒரு ஏழு கொட்டாங்குச்சியில் மண்ணெல்லாம் நிரப்பி வச்சுட்டேன். இப்போ நம்ம விதைகள்லாம் ஒன்று ஒன்றா போட்டுடலாம். ஃபஸ்ட்டு வந்து அவரைக்காய் செடி அவரை வந்து நட போகிறேன். ஆல்ரெடி நான் வந்து செடி அவரை வந்து ஒரு மூணு நட்டு வச்சுருக்கேன். இதேமாரி கொட்டாங்குச்சியில் தான் நட்டிருக்கேன். நம்ம இந்த வீடியோ லாஸ்ட்டில் நம்ம அதையும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு மூணு மட்டும் நட்டுடலாம். ஏன்னா ஆல்ரெடி மூணு இருக்குது. இன்னும் ஒரு ஒரு ஆறு செடி இருந்தால் நம்மளுக்கு போதும். இது வந்து இந்த அவரைக்காய் வந்து நல்லா காய்க்குங்க. ஒரு செடியிலேருந்தே எனக்கு வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு வந்து அவரைக்காய் கிடைக்கும். அதனால் ஒரு மூணு செடி, இதில் ஒரு மூணு செடி, இன்னும் ஆல்ரெடி மூணு செடி முளைஞ்சிருக்கு. மொத்தம் ஆறு செடி வந்துருச்சு. அதனால் இது போதும். இப்போ இதுக்கு தண்ணி மட்டும்தான் ஊற்றணும். இது நட்டுட்டோம். அடுத்து கத்திரியும் அதே மாதிரி தாங்க. இப்போது நம்ம வந்து அதிகபட்சம் ஒரு ஒரு அஞ்சு தொட்டியில், இல்லை ஒரு ரொம்ப நிறைய தொட்டி இருந்ததுன்னா ஒரு பத்து தொட்டியில் கூட நம்ம வச்சுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். எனக்கு இப்போதைக்கு ஒரு அஞ்சு தொட்டியில் கத்திரிக்காய் இருந்தால் போதும். அதனால் இந்த விதையை வந்து போதுமானது. கத்திரிக்காவும் விதைச்சாச்சு. அடுத்து வெண்டைக்காய் விதைக்க போகிறேன்.
இது வந்து பச்சை வெண்டை. நம்ம இதுலேயே வளர்க்க போகிறது இல்லைல்ல, முளைஞ்சி வந்ததுக்கப்புறமா நம்ம வேறு தொட்டியில் தானே வைக்க போகிறோம். அதனால ஒரு கொட்டாங்குச்சியில் ஒரு மூணு விதை போட்டு விட்றேன். இதில் வந்து கொத்தவரங்காய் ஆல்ரெடி எனக்கிட்ட வந்து வெண்டைக்காய் வந்து ஒரு மூணு தொட்டியில் இருக்குங்க. அதுவுமே பழைய செடி இருக்குது, அதனால் ஒரு மூணு மட்டும் போட்டால் போதும். இதெல்லாம் வந்து வெயிலுக்கு ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சி வளரக்கூடிய செடி. இப்போ நான் கொத்தவரங்காய் போடுறேன். கொத்தவரங்காவும் அதே மாதிரி தாங்க, ஒரு மூணு போட்டால் போதும். நல்லா காய்க்கும் இல்லைங்களா, அதனால மூணு போதுமானது. விதையை வந்து ரொம்ப பார்த்து நம்ம வந்து எடுக்கணும். ரொம்ப முத்தின விதையாக இருந்தால் தான் ரொம்ப சூப்பராக முளைஞ்சி வரும். இதில் வந்து கொத்தவரங்காய் ஒரு மூணு செ விதை போட்டிருக்கேன். அடுத்து முள்ளங்கி. முள்ளங்கி வந்து நம்ம எவ்வளோ வேணாலும் போடலாங்க, அது வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த கொஞ்சம் வெயிலுக்கு தாக்கு பிடிச்சி வர்றது எப்படின்னு தெரியல, அதனால கம்மியாகவே போடுறேன் நான். நம்ம தனித்தனியாக எடுத்து ஒன்று ஒன்றா நட்டுடலாம். இப்போ எல்லாத்துலேயுமே வந்து நம்ம போட்டுட்டோம். லேசாக மண் மட்டும் தூவி விட்டுறலாம். சூப்பராக முளைஞ்சி வருங்க. இந்த மாதிரி விதைக்கும் போது செடி ரொம்ப நல்லா முளைஞ்சி வருது. அதுவும் குறிப்பாக இந்த கொட்டாங்குச்சியில் நம்ம செடி விதைகள் போடும்போது அந்த செடி வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவே தெரியுது, பார்க்குறதுக்கு நல்லா ஹெல்த்தியாக வருது. நான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொட்டாங்குச்சியில் போட்டு வளர்ந்த செடியை நான் வந்து காட்டுறேன். இப்போது தனியாக விதைச்சிடலாம். இதில் வந்து நான் தனியாக விதைக்க போகிறேன். இந்த இது வந்து எப்படி கிடைச்சிதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மஷ்ரூம் வாங்குவோம் இல்லையா, அந்த பாக்ஸு தாங்க இது. இது என்கிட்ட இருக்குது நிறைய. நம்ம வந்து கொ கொத்தமல்லியும் வந்து அதிகமாக நம்மளுக்கு வேர் போகாது. அதே நேரத்தில் ஓரளவுக்கு வளர்ந்ததுனாலுமே நம்ம அதை எடுத்துருவோம் இல்லையா, அதனால இதுவே போதுமான அளவு. அதனால் நிறைய நீங்கள் இந்த மாதிரி கிடைக்கிற டப்பாக்கள்லாம் நீங்கள் வந்து கொத்தமல்லியை வந்து விதைச்சி வைக்கலாம். மாடியில் வச்சிடாதீங்க. உங்களுக்கு எங்கே வந்து பால்கனியில் எங்கேயாவது நிழல் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த இடத்த யூஸ் பண்ணுங்கள். கொத்தமல்லிக்கு வந்து உண்மையிலே ரொம்ப நல்லா அந்த நிழலாக இருக்கிற இடத்துல வந்து இந்த கொத்தமல்லி சூப்பராக வரும்.
சரி, இப்போ நான் தேவையான அளவுக்கு கோகோபீட் போட்டுட்டேன். மண்ணே யூஸ் பண்ணலைங்க, ரொம்ப முக்கியம். இந்த கொத்தமல்லி விதைப்புக்கு மட்டும் நான் மண் கலவையே யூஸ் பண்ணல, வெறும் கோகோபீட் தான். பாருங்கள் எப்படி சூப்பராக வரப்போகுதுன்னு. போட்டாச்சு. அதுக்கு மேலே வந்து ஒரு லேயர் அளவுக்கு மண்புழு உரம் லேசாக இந்த மாதிரி போடும்போது நல்லா வருது செடி. நம்ம கொத்தமல்லி செடி வந்து நான் ஆல்ரெடி இந்த மாதிரி போட்டு விதைச்சிருக்கேன். சேனலில் வீடியோவும் இருக்குது, பாருங்கள். சூப்பராக வருங்க இது மாதிரி போடும்போது. போட்டேன். இப்போ வந்து தனியாவை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக உடச்சிக்கோங்க. உடச்சதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது வந்து பஞ்சகாவியாக மிக்ஸ் பண்ண தண்ணி. இந்த தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஊறினா போதும், கரெக்டாக இருக்கும். விதைகள் விதைச்சதுக்கு நீங்கள் வந்து பஞ்சகாவியாக தண்ணி ஊற்றுங்க, சூப்பராக மொ முளைஞ்சி வருங்க. இப்போ நான் இது எல்லாத்துக்குமே வந்து இந்த பஞ்சகாவியா மிக்ஸ் பண்ண தண்ணி தான் நான் விட போகிறேன். இது ஒரு ரெண்டு நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம விதைகள் விதைச்சதுக்கு தண்ணி ஊற்றிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மூடியில் வந்து ஹோல்ஸ் போட்டுட்டு அப்படியே நீங்கள் வந்து தண்ணியை வந்து இந்த அளவுக்கு நீங்கள் கொடுத்தீங்கனாலுமே போதும் தினந்தோறும். அவ்வளோதாங்க. நம்ம வந்து பஞ்சகாவியை மிக்ஸ் பண்ண தண்ணி எல்லா விதைகளுக்கும் ஊற்றி விட்டுட்டோம். அடுத்து வந்து நம்ம தனியாக போட்டுடலாம். இது விதைச்சிடலாங்க, அவ்வளோதான் போதும். ரொம்ப ஊறக்கூடாது, இந்த அளவுக்கு ஊறினாலுமே போதும். அவ்வளோதாங்க, தனியாக போட்டு முடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து தண்ணி விட்டுடலாம். அதாவது பஞ்சகாவியை மிக்ஸ் பண்ண தண்ணியை நான் வந்து தெளித்து விட போகிறேன். இந்த மாதிரி விதைச்ச விதைகளுக்கெல்லாம் தண்ணி விடுறது வந்து பூ பூவாளியில் விடுங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா சீக்கிரம், அதாவது அந்த விதைகள் வந்து சேதம் இல்லாமல் முளைஞ்சி வர்றதுக்கு இந்த மாதிரி விடும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதாங்க, நான் தண்ணியும் விட்டுட்டேன். இப்போது இதை மட்டும் நான் வந்து எங்கள் வீட்டில் பால்கனி இருக்குது, அங்கே தான் வச்சு இதை நான் வந்து ஒரு முளைஞ்சி வர வரைக்கும் பராமரிக்கணும். அந்த பால்கனியில் பார்த்தீங்கன்னா ஒரு காலையில் ஒரு ஒன் ஹவர் இல்லை அதிகபட்சம் ரெண்டு ஹவர் வெயில் இருக்கும். அதுக்கப்புறம் வெயில் இருக்காது, அந்த நிழல் தான் இருக்கும். அதனால் இது வந்து அங்கே கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து நான் வந்து தொட்டிக்குள்ளேயே வச்சிட போகிறேன். தொட்டியில் வந்து எங்கள் செடியெலாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, நிழலாக இருக்கிற மாதிரி இருக்கிற தொட்டியில் வந்து இதெல்லாம் வைக்க போகிறேன். கரெக்டாக முளைஞ்சி வந்துடுங்க.
ஏன்னா வெயில் வந்து ரொம்பவும் இருக்கக்கூடாது இல்லையா, விதைகள் வந்து பாதிக்கப்படும் வெயில் ரொம்ப இருந்தால். இப்போது தனியா விதைக்கிறத மட்டும் நீங்கள் வந்து ஓப்பனில் வைக்காதீங்க. இந்த தனியாவை வந்து ஏதாவது போட்டு நீங்கள் கொஞ்சம் கவர் பண்ணி வைங்க. ஒரு மூணு நாள் இல்லைன்னா அதிக அதிகபட்சம் ஒரு நாலு நாள் கவர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த கவரை எடுத்து விட்ருங்க. அதாவது ஒரு தேங்காய் நார் கழிவு, அதாவது தேங்காய் நார் இருக்குது இல்லைங்களா, அந்த நாரை கூட நீங்கள் போட்டு இதை வந்து மூடி வைக்கலாம். அப்புறம் நீங்கள் எடுத்துருங்க, ஒரு நாலு நாள் கழித்து எடுத்துகிட்டு தண்ணி மட்டும் விட்டுட்டு வாங்க, சூப்பராக முளைஞ்சி வந்துடும். இப்போ இதை மட்டும் நான் பால்கனியில் வைக்க போகிறேன். இதெல்லாம் வந்து நான் தொட்டிக்குள்ளேயே வைக்க போகிறேன். வாங்க எந்தெந்த தொட்டியில் வைக்கிறேன்னு பார்ப்போம். இது வந்து வெண்டைக்காய் செடிங்க. இந்த வெண்டைக்காய் செடி இருக்கிற இடத்துல எனக்கு நிழலாகவே இருக்குது, ரொம்ப வெயில் இல்லை. அதனால இது உள்ளே நம்ம ஒன்று ஒன்றா வச்சிடலாம். சூப்பராக வெண்டைக்காய் வந்து வந்திருக்கு, பூவும் வந்திருக்கு. இங்கே பாருங்களேன், இந்த எறும்பு ஒரே ரெண்டு இடத்துல வந்து அஸ்வினி பூச்சி, மாவு பூச்சிலாம் இருக்குது. இவங்கள வந்து அந்த நான் கொடுக்குற அந்த மருந்து கொடுத்து காலி பண்ணணும். இல்லைன்னா இந்த வெண்டைக்காய் செடி காலி பண்ணிவிடுவாங்க அவங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, கொட்டாங்குச்சியில் விதை போட்டு வச்சுருந்தேன், முளைஞ்சி வந்திருக்குன்னு. இங்கே பாருங்கள், இது வந்து அவரைக்காய் செடி தாங்க. மூணுமே வந்து அவரைக்காய் செடி தான், செடி அவரை. இங்கே பாருங்கள் எப்படி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து இந்த கொட்டாங்குச்சி வந்து தண்ணியை வந்து ஈஸியாக நல்லா உறிஞ்சி வச்சுக்கிறதுனால நம்ம விதைகளும் வந்து எந்த நேரமும் ஈரப்பதத்தோடு இருக்கிறதுக்கு, இந்த விதை மொ முளைஞ்சி வர்றதுக்கு இந்த மாதிரி கொட்டாங்குச்சியில் விதைக்கும் போது ஈஸியாக இருக்குது. அதனால தான் நானும் இப்போ வந்து அதிகமாக விதைங்கள் வந்து விதைக்கிறதுக்கு கொட்டாங்குச்சி யூஸ் பண்ணுறேன். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அங்கே பாருங்கள் எவ்வளோ சின்ன சைஸாக இருக்குது இந்த கொட்டாங்குச்சி, எப்படி முளைஞ்சி வந்திருக்கு பார்த்தீங்களா, எவ்வளோ ஹைட் வந்திருக்கு பாருங்கள். இந்த வீடியோ வந்து அவ்வளோதான். நீங்கள் சூப்பராக பார்த்துருப்பீங்க. விதைகள்லாம் எவ்வளோ சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்க பொருள்கள்லாம் வச்சு விதைகளை விதைச்சி முடிச்சிட்டேன். நீங்களுமே இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எதையுமே வந்து வீட்டில் ஏதாவது வேஸ்ட்டாக கிடக்குதுன்னா நம்ம இந்த மாதிரி வந்து செடிகள் வந்து விதைகள் போடுறதுக்கு நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது தெரிய வரும். மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன்.